Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து ரொம்ப வயசானவங்க யூஸ் பண்ணுற ஹேர் டை தான். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. திருச்சூரில் வந்து ஒரு பாட்டி சொன்ன ஹேர் டை தாங்க. இது நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வச்சு தான் இந்த ஹேர் டையை போடணும்னு அவசியம் கிடையாது. சடனாக நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிட்டு டக்குன்னு போட்டுடலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு வந்து தோலை நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மருதாணி இலையும் அதே மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் முருங்கை இலையும் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணு சம அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க 3 பொருளுமே உங்களுக்கு முடிக்கு வந்து ரொம்ப ஊட்டச்சத்து இருக்கிற பொருள் தான். பொட்டேட்டோ ஸ்கின்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல முடியை வந்து நல்லா லேசாக இருக்கிற முடியை திக்னஸாக வளர வைக்கும். முருங்கை இலையில் பார்த்திங்கன்னா நல்லா அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மருதாணி இலை உங்களுக்கு வந்து ரொம்பவே தெரியும். மருதாணி வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். இப்போ இந்த மூணையுமே வச்சு தான் நம்ம இந்த கடையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை நல்லா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா காய வச்சுருங்க. ஒரு 2 டேஸ் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிடும். உருளைக்கிழங்கு மட்டும் அந்த தோலை வந்து நல்லா வெயில காய வச்சுக்கோங்க. மற்ற 2 பொருளையும் நிழல்லையே வந்து காய வச்சிட்டிங்கன்னா போதும், நல்லாவே காஞ்சிடும். இப்போ நல்ல ஒரு வெயிட்டான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு கடாயில் வறுக்கும் போது நல்ல புகை வர ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் வேறு அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புகை வந்து ரொம்பவே வந்து கண்ட்ரோல்லே இருக்கும். இதுவும் வந்து அவங்க சொன்ன டிப்ஸ் தான் எனக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது வந்து நல்லா இந்த அளவுக்கு கருகிற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடுங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரமாக உங்களுக்கு ஆறிடும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். நல்லா ஆறின பின்னாடி நீங்கள் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. இந்த ஹேர்டைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கணும், இல்லை ஓவர் நைட் வைக்கணும், இல்லை 10 மணி நேரம் வைக்கணும், எந்த ஒரு இதுவுமே கிடையவே கிடையாது. டக்குன்னு நம்ம இதை வந்து செஞ்சிடலாம். இப்போ அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்களேன். இது நல்லாவே நைஸாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு டவுட்டுக்கு நம்ம ஜலிச்சு எடுத்துடுவோம். ஏன்னா நம்ம டக்குன்னு வந்து இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறனால நம்ம ஜலிச்சு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு அந்த திப்பிகள் இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த ஹேர் டையை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், பெர்மனெண்ட்டாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாங்க. ஆனால் லாங் லாஸ்டிங் டைமில் உங்களுக்கு நல்லாவே வந்து இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு வந்து ஹேரில் நல்லா வந்து அப்ளை ஆகிக்கும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப கருமை நிறமாகவே உங்களுடைய முடி இருக்கும். நீங்கள் தலையே குளித்தா கூட உங்களுக்கு அப்படியே இருக்கிற ஒரு ஹேர் டை தாங்க இந்த ஹேர் டை. இப்போ இதை நல்லா நம்ம ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா அதில் வந்து நம்ம நைஸாக அரைச்சனால கொஞ்சம் திப்பிகள் தான் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளவு தேவையோ அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீதியை வந்து நல்லா நீங்கள் வெயிலில் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நல்லா காய வச்சுட்டு அப்புறம் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஒரு வருஷத்துக்கு கூட அப்படி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வெயிலில் நீங்கள் கொஞ்சம் நேரமாவது வச்சு நீங்கள் எடுக்கணும் கன்ஃபார்ம்டாக. இப்போ ஒரு பவுலில் வந்து நமக்கு எவ்வளவு தேவை, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டாவே உங்களுக்கு ஃபுல் கவரேஜ் ஆகும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப கருமை நிறமாக இருக்கும். நான் 2 ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் மெஷர்மெண்ட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் எடுத்திருக்கோம், கேஸ்டர் ஆயில் வந்து நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு இது வந்து நமக்கு கரெக்டாக நமக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு ஹேர் டை அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து கேஸ்டர் ஆயில் நீங்கள் ஊற்றிக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எப்படி 2 ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து நமக்கு தேவைப்பட்டுச்சு. இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கோகோனட் ஆயில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில் வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக வந்து நம்ம கொஞ்சம் ஊற்றுதணுங்க. அப்போ தான் நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். இப்போ ரெடி. கொஞ்சம் பத்தலை பாருங்கள், அதனால நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து ஆயிலில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே நெத்திலெலாம் வந்து வலிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியாகவே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு கரெக்டாக வந்து உங்களுக்கு எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்குது இதை கொஞ்சம் எடுத்தாவே அப்படியே பாருங்களேன் எப்படி வந்து அப்படியே மையாட்ட பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சமாகவே நீங்கள் எடுத்து உங்களுடைய தலையில் வந்து எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்கோ ஃபுல்லாக நீங்கள் கவரேஜ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இல்லை இன்ஸ்டண்ட்டாக எங்கேயாச்சும் டக்குன்னு போகணும்னு பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் டக்குன்னு போட்டுட்டு நீங்கள் போய்க்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங் டைம் இருக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டு 1 hour நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முடி பிளாக்காக இருக்கும். இல்லை ஷாம்பு வந்து நீங்கள் போடணுன்னாலும் போட்டுக்கலாம் தாராளமாக. மைல்டு ஷாம்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. நான் போட்டோடனே சும்மா கையில் பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்தாவே போகவே இல்லை. நல்லா இந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிச்சிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஒரு பவுடர்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்காம ப்யூராக கிடைக்கிற லீஃபை வச்சு தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிச்சயம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் பாருங்கள். என்ன தான் நீங்கள் வந்து அதை நீங்கள் தொடச்சி எடுத்தாலும் கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து ஹேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும்.
எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.